Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகை சுகன்யா அவர்கள் அற்புதமான பல விஷயங்களை கூறியுள்ளார். நான் சினிமா துறையில் அதிகமாக வந்து கொண்டு இருக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் உள்ளே வாரேன். கேப்டன் விஜயகாந்த் சார் கூட பெரிய நடிகர் பீக்கில் இருக்கிறாரு. அவர் கூட நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. இருந்தாலும் அவர் கூட நம்ம நடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லார் கூடயும் சகமாக ஒரு எளிமையாக பழகக்கூடியவர். ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா போதும், எல்லாருமே அந்த பேக்கு லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போவோம். அவரும் ஆளோட ஒரு ஆளாக எடுத்துகிட்டு போவார். அந்த குணம் யாருக்கும் வராது. 100 படத்தை தாண்டி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த டயத்தில் அந்த குணம் பக்குவம் எந்த ஒரு நடிகர் கூடயும் வந்தது கிடையாது. எவ்வளோ நடிகர் கூட நடிச்சிருக்கிறேன், ஆனால் அவரை மாதிரி அந்த குண விஷயங்கள் நான் பார்த்ததில்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆக்ஷன் படங்களாக நடிச்சிட்டு இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன கவுண்டர் படத்தில் பார்த்தீங்கன்னா தலையை மடக்கி அவருக்கு அந்த நிற்கவே நிற்காது அந்த முடி, ஜெல்லு அந்த மாதிரி நிறைய பெயிண்ட்டு நிறைய போட்டு அந்த தலையை மடக்கி வைப்பாங்க. அவர் ஹேர் ஸ்டைல் அப்படி பார்த்தீங்கன்னா பறந்துக்கிட்டு அந்த முடியெல்லாம் ஸ்டைலாக இருக்கும். ஆக்ஷனாக எடுக்கக்கூடிய படங்கள்லாம் நடிச்சிட்டு வருவார். சூட் போயிட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த முடியை இது பண்ணுவார். சும்மா காற்றுலாம் பயங்கரமாக அடிக்கும், முடி களைஞ்சிரும். அந்த மாதிரி அந்த படத்திற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் முடியை நிற்க வச்சாங்க. ரொம்ப சிரமப்பட்டாங்க அந்த படத்துக்கு. கேப்டன் விஜயகாந்தோட முடி வந்து நட்டுக்கு அப்படியே நிற்கும் போது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து ஜெல்லுலாம் தடவி தான் அமைக்கி பண்ணாங்க. அந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா எளிமையான குணங்கள், சாப்பிட்ற விஷயத்தில் சொல்ல வேண்டாம், எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு அப்படி பரிமாறுவார். லேட் ஆயிடுச்சுன்னா போதும், யாருக்கெல்லாம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்களோ சாப்பாடு சீக்கிரம் வரணும்னு சொல்லக்கூடியவர். இன்னொரு விஷயம் என்னென்னா, பஸ்ஸில் இப்போ இத்தனை பேர் ஏறிட்டோம்னா, இத்தனை பேருக்கு சாப்பாடு வேணும், 100 பேரா 110 பேருக்கு இருக்கணும் அப்படிம்பார். இவங்க இவங்க வராங்க, இவங்களுக்கு நான்வெஜ்ஜு வெஜ்ஜு இந்த மாதிரி எல்லாருக்குமே என்னென்ன சாப்பாடு, வெஜிடேரியனா வெஜிடேரியனு, அந்த மாதிரி யார் யார் என்ன சாப்பிடுவாங்களோ அப்படி சாப்பாடு போட்டு ஒரு அழகு பார்க்கக்கூடிய ஒரு மனிதன் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். எனக்கு அவரை ரொம்ப மிகவும் பிடிக்கும். அவரோட எளிமை குணம்தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்று நடிகை சுகன்யா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து வெல்லடா, கேப்டன் வழியில் உங்களின் ஒருவன் நான்.